ஜாதக ரீதியாகவும் சரி, நார்மலாகவே வந்து கிரக அமைப்புகள்லையும் சரி, சனி கேது இந்த ரெண்டு விஷயத்த விஷயங்கள் மட்டும்தான் ஒரு தடை தடங்களை ஏற்படுத்துறது. சனின்னா காலதாமதம். கேது திசை நடக்கிறவங்களுக்கு ஏழு ஆண்டுகள் கேது திசை நடக்கும், அல்லது ஒவ்வொரு திசையிலுமே கேது புத்தி அப்படின்றது வரும். அந்த கேது சம்பந்தப்படும் பொழுது அவர்களுக்கு தடை அப்படின்றது ஏற்படுத்தும். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு ஒரு பால் வாங்கி கொடுத்து பாலாபிஷேகத்தை பார்த்துருங்க. ரெண்டாவது கொச்சனூர் சனி பகவான் கோயில் போயிட்டு பால் வாங்கி கொடுத்து பாலாபிஷேகத்தை பார்த்துட்டு வந்துட்டு ஆரம்பிங்கன்னு சொல்கிறேன். எது முயற்சி பண்ணாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கோம் சார், போகிறதுக்குள்ளே தடைகள் நிறைய வருது அப்படின்னா அந்த இடத்துல கேது சம்மந்தப்படும், இல்லாட்டி யமகண்ட கால வேலையில் வந்து அவங்க கிளம்பியிருப்பாங்க. ஸோ அப்படின்னும் போது நார்மலாக கேது திசா புத்தி நடக்குதுன்னா நான் அந்த கேதுவுக்கான பரிகாரங்களை செஞ்சுக்கிறதும், நான் ஒரு இடம் வாங்க போகிறேன், நான் ஒரு பொண்ணு பார்க்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன், இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ஒரு முக்கியமான விஷயங்களை செய்ய போகும்போது இதற்கான பரிகாரங்களை செஞ்சுட்டு அதை ஆரம்பிச்சோன்னா அது கொஞ்சம் தடை இல்லாமல் நிவர்த்தி நடந்துக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய வேலை எடுத்து செய்வாங்க, ஆனா அப்படியே ஊதி தள்ளுற மாதிரி அப்படியே டக்குன்னு செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனா சிலர் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சின்ன வேலை தான் இருக்கும், ஆனா அது திக்கி திக்கி தடை மேல தடை வந்து அதை தாண்டி அவங்க நிறைவேற்றுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவாங்க. சரி, தடை அப்படின்னு வரும்போது தடை அதை உடை அப்படின்னு எல்லாரும் சொல்லிடுறாங்க. ஆனா எப்படிதாங்க உடைக்கிறது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுநர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என்ன எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மலை அளவு இருக்கக்கூடிய வேலையை கூட கட கட கடன்னு செஞ்சுட்டு போயிடுவாங்க சார். ஆனா சில பேர் பாத்தீங்கன்னாக்கா போய் ஒரே ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு போனா கூட போகும்போது செப்பல் பிஞ்சு போகும், பஸ் கிடைக்காது, ஆட்டோல ஏறினா டயர் பஞ்சர் ஆகும். இந்த மாதிரி வரிசையா எக்கச்சக்கமான தடைகள். இது ரொம்ப சின்ன விஷயம்தான், ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா தடையை உடைத்து அவங்க நகரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும் சார். இந்த தடையெல்லாம் ஏன் சிலரை மட்டும் ஒரு டார்கெட்டா வச்சு வருது, அதை எப்படி அவங்க உடைப்பது, அதையும் சொல்லுங்க சார்.
ஓகே மேம், இந்த தடை இடையூறுகள் அப்படின்னு பார்த்தோம்னாலே ரெண்டு விஷயம். ஒன்று, ஜாதக ரீதியாகவும் சரி, நார்மலாகவே வந்து கிரக அமைப்புகள்லையும் சரி, சனி கேது இந்த ரெண்டு விஷயத்த விஷயங்கள் மட்டும்தான் ஒரு தடை தடங்களை ஏற்படுத்துறது. சனின்னா கால தாமதம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் வந்து திடீர்னு எனக்கு கால் பண்ணி கேட்குறாரு, நான் வந்து வண்டி சர்வீஸ் கொடுத்துருக்கேன், போய் எடுத்துகிட்டு வரட்டுமான்னு கேட்குறாரு. ஓரை பார்க்குறோம், சனியோட ஓரை. இப்போ வேண்டாங்கன்னு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போங்கன்னு சொல்கிறேன். இல்லைங்க, இல்லை இப்போ ரெடியாக இருக்குது, போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்றாரு. என்ன விஷயம்னா, வண்டி சர்வீஸ் கொடுத்தாரு, சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு, அவங்களும் கால் பண்ணி வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. சனி ஓரையில் கிளம்புறாரு இவர். போயிட்டு வண்டியை போயிட்டு எல்லாம் ப பே பண்ண வேண்டியது பே பண்ணிட்டு வண்டி எடுத்தால் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. எல்லாம் சர்வீஸ் பண்ணி அப்போ ஷோரூமில் இருக்கிற ஒரு வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அடுத்து ஒரு அவங்க இதை பார்த்த டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸ்ன்ட்டு எல்லாம் செக் பண்ணி போன இடத்துல ஒன்றரை மணி நேரம் லேட்டு உட்கார வச்சிட்டாங்க. அப்போ இது வந்து ஒரு தடை. அப்போ சனி ஓரையில் நாம் கிளம்பும்போது, சனி ஓரையில் ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது அது ஒரு கால தாமதத்தை ஏற்படுத்தும். அதே போல் கேதுவோட நேரம் அப்படின்னு பார்க்கும்போது யமகண்ட வேலை அப்படின்னு ஒன்று பார்ப்போம். ரெண்டாவது, கேது திசை நடக்கிறவங்களுக்கு ஏழு ஆண்டுகள் கேது திசை நடக்கும், அல்லது ஒவ்வொரு திசையிலுமே கேது புத்தி அப்படின்றது வரும். அந்த கேது சம்மந்தப்படும் பொழுது அவர்களுக்கு தடை அப்படின்றது ஏற்படுத்தும். சார் நான் ஒரு இடம் வாங்க போகிறோம் கேட்பாங்க, மொத்தமாகவே கேட்பாங்க. அதாவது சார் நாங்கள் ஒரு இடம் வாங்க போனாலையும் அட்வான்ஸ் கட்ட போகும்போது நிறைய தடைகள் சார். அடுத்து வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து இந்த எத்தனை டேட் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டே இருக்கோம், தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது, அதில் ஒரு தடைகள். ஒரு வீடு கட்டும்போது ஆறு மாதத்தில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிற வீடு வந்து ஒன்றரை வருஷம் இழுக்குது. இதெல்லாமே வந்து தடைகள்னு பேர். அப்போ கேது, அப்போ ஒருத்தர் வந்து நெருங்கிய நண்பர், நல்ல ஒரு பணம் வந்து அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நூறு இரநூறு கோடி ரூபா சொத்து இருக்குது. அவர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, இந்த மாதிரி வீடு கட்டலான் இருக்கோம் பாலாஜி, இப்போ கட்டுறதுக்கு டைம் கரெக்டாக அப்படின்னு சொல்கிற கேட்குறாரு. சார் இப்போ நீங்கள் இது இந்த கொஷின் வந்து இப்போ ஒரு மாதமாக தான் உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே வரணும்னா, ஆமாப்பா இப்போ ஒரு மாதமாக தான் நான் வீடு கட்டலான் இருக்கேன், ஒரு பிளானில் இருக்கேன் அப்படின்னாரு. வீடு வந்து பெரிய பட்ஜெட்டில் கட்டாரு. நான் சொல்கிறேன் சார் ரெண்டே ரெண்டு கோயில் போயிட்டு வந்துருங்க சார். அது அப்போ வந்து அந்த சனியோட புத்தியை அந்தரமாக அவருக்கு ஓடிட்டுருக்கு. அப்போது ரெண்டே ரெண்டு கோயில் சொல்கிறேன். ஒன்று நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு ஒரு பால் வாங்கி கொடுத்து பாலாபிஷேகத்தை பார்த்துருங்க. ரெண்டாவது கொச்சனூர் சனி பகவான் கோயில் போயிட்டு பால் வாங்கி கொடுத்து பாலாபிஷேகத்தை பார்த்துட்டு வந்துட்டு ஆரம்பிங்கன்னு சொல்கிறேன். அவர் வந்துட்டு இதில் எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லை பாலாஜி, டைம் க வந்துருச்சுல்ல, வீடு கட்டுறது டைம் வந்துருச்சுல்ல, வந்துச்சு சார் வந்துச்சு சார் போய் ஆரம்பித்தார். ஒரு ஒரு பிரச்சனைகள் இல்லை அவருக்கு. ஆறு மாதத்தில் முடிக்க வேண்டியதை ஒன்றரை வருஷமா, அதாவது வந்துட்டு லேபர் பிரச்சனை, வந்த லேபரில் அதில் மேஸ்திரிக்கும் லேபருக்கும் கருத்து வேறுபாடுகள். அடுத்து வந்துட்டு இவர் இந்த தனுஷ் படத்தில் விஐபி படத்தில் வர்ற மாதிரி, சார் இது நான் போட்ட பிளானே இல்லை சார், அந்த மாதிரி பிளான் வந்து இவர் போட்டு கொடுத்த ஒரு பிளான் ஒன்று, அங்கே கட்டப்பட்ட ஒரு பிளான் ஒன்று, அதை போயிட்டு அதை மறுபடியும் ஒரு பக்கத்தை எல்லாம் இடித்து இந்த மாதிரி வந்த இடத்துல வந்துட்டு எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, மெட்டீரியல் கிடைக்கல, இல்லை ச அதாவது சமையலுக்கு வந்து ஆள் கிடைக்கல, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தால தடங்களாகி தடங்களாகி போய் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அது பதினெட்டு மாதம் ஆயிடுச்சு, ஆறு மாசத்துல முடிக்க வேண்டிய விஷயம். அப்போ அந்த சனி என்பவர் ஒரு தடையை ஏற்படுத்துகிறார், கேது என்பது ஒரு தடையை ஏற்படுத்துகிறது. அப்படின்போது சனி என்றாலும் சரி, சனின்னா ரெண்டு விஷயம், ஒன்று ஆஞ்சநேயர் விநாயகர், கேது அப்படின்னு பார்க்கும்போது கேதுனாலையும் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் விநாயகர் தான். இன்னொன்று வந்து சனிக்கு வந்து சனி பகவான், குச்சனூர் சனி பகவானே போகலாம். ஏன் கேதுக்கு வந்து ஆஞ்சநேயர் விநாயகர் சொல்றோம்னா, ராகு என்றால் தலை, கேது என்றால் வால், உடல் அப்படின்னுவாங்க, இல்லை வால் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தனக்கு வர்ற வாய்ப்புகளை எல்லாம் தட்டி விட்டுரும், வால் அப்படின்னும் போது தட்டி விட்டுரும் அப்படின்னு பேர். இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வேலை வேற ஒருத்தர் கிடைக்கும். சார் எனக்கு தான் சார் ப்ரியாரிட்டி, எனக்கு தான் சார் வரணும், ஆனால் அவங்களுக்கு வந்து போ போட்டாங்க சார் அப்படின்றதெல்லாம் வந்து தடை அப்படின்னு பேர். அப்போது வால் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு முதுகுல வாளாகவும் விநாயகருக்கு வந்து முகத்தில் வந்து துதிக்கை வாளாகவும் இருக்கும்போது அவர்களிடத்துல போயிட்டு இந்த திருமணத்தில் கூட தடைகள், சார் பார்க்குற பொண்ணெல்லாம் செட்டே ஆகலை சார், ஒன்றும் பொருத்தம் வர மாட்டேங்குது, பொருத்தம் வருதுன்னு போய் சொல்லி கேட்டோம்னா அவங்க வந்து இந்த எனக்கு கவர்மெண்ட் வேலை மாப்பிள்ளை வேணும், எனக்கு அப்படி சொத்து வேணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு கேட்டு தடையாயிட்டே போகுது சார் அப்படின்னும் போது நிச்சயமாக கேதுவும் சனியும் சம்மந்தப்படுவாங்க. அது சனி சம்மந்தப்படுதா கேது சம்மந்தப்படுதான்னு பார்த்துட்டு அதற்கான பரிகாரம் செய்கிறது ஒன்று.
சரிங்க சார். இப்போ ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னாக்கா, இப்போ சனி ஹோரையிலையோ அல்லது கேது திசை கேது புத்தி நடப்பவர்களோ ஒரு எக்ஸாம் எழுதுறாங்கன்னு வச்சுப்போமே, அந்த அந்த டைம்ல எழுதுற எல்லாருக்கும் வந்து சக்சஸ் கிடைக்காம இல்லையா?
ரெண்டாவது ம் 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 ம்
ஒரு சிலர் அதையும் மீறி சக்சஸ் கிடைக்க தானே சார் செய்யுது.
எக்ஸாம் எழுதுறது விஷயம் இல்லைங்க, எக்ஸாம் சென்டருக்கு கிளம்புறது அதுதான் விஷயம். ஸோ எக்ஸாம் சென்டருக்கு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பத்து பேர் வெளியே நிற்பாங்க. அவர்கள் வந்து முன்னால் சனி ஓரைக்கு முன்னால் ஓரையில் வந்து கிளம்புனவங்க நல்லா நார்மலாக போயிட்டு வெயிட் பண்ணி ரெஸ்ட் எடுத்து நல்லா எக்ஸாம் கல்லூரில் போயிடுவாங்க. இவங்களை வந்து கேட்லேயே டிஸ்டர்ப் பண்ணிவிடுவாங்க. டைம் ஆயிடுச்சு, நீ டைமுக்கு வரல, போகிற இடத்துல வந்து வண்டி பஞ்சரு, டியூப்லெஸ்ன்னு தான் ஓட்டிட்டு போனால் போன இடத்துல டயர் கிழிஞ்சு போச்சு, வண்டி நின்று போச்சு, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் மொத்தத்தில் வந்துட்டு அந்த தடைகளை ஏற்படுத்தி அங்கே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். அடுத்து கேட் அனுப்போம்னா லேட் ஆகிடுச்சு, விட முடியாதுன்னு சொல்லி அங்கே கேட்டில் ப்ரெஷர் பண்ணி அப்புறம் யாரோ ஒருத்தர் ரெக்கமெண்ட் பிடிச்சி உள்ளே போயிட்டு உள்ளே போய் உட்காந்துன்னா அந்த படபடப்புலேயே வந்து கையில் வேர்வையெல்லாம் வந்து பேப்பரெல்லாம் நனைஞ்சு இந்த மாதிரி நிறைய இடையூறுகளை இவர்கள் அனுபவிச்சுட்டு போவாங்க. அந்த ஓரைக்கு முன்னாலே ஸ்டார்ட் ஆனவங்கெல்லாம் பாருங்கள், போயிட்டு உட்காந்து எக்ஸாம் எல்லாம் பார்த்து அரை மணி நேரம் உட்காந்து கதையெல்லாம் பேசிட்டு அப்புறம் எக்ஸாம் சென்டர் போய் கூலாக அவங்க எக்ஸாம் எழுதிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த சனி ஓரையில் போகும்போது அதில் குறிப்பாக இன்னும் பார்த்தோம்னா சனி ஓரையில் அதில் வந்து இன்னும் ஓரைகளை வந்து ஒவ்வொரு ஓரையும் பார்க்கணும். சனி ஓரையில் சனி, அப்போ என்னென்னா திசா புத்தியில் வரும். சனி திசையில் சனி புத்தி, சனி திசையில் குரு புத்தி, இப்படி ஒவ்வொரு புத்தியாக வரும். அந்த மாதிரி சனி ஓரையில் ஒவ்வொரு பத்து நிமிஷமும் வந்துட்டு பத்து நிமிஷம் அல்லது ஏழு நிமிஷம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சனி ஓரையில் சனி குறிப்பாக வரும். சனி ஓரையில் குரு புத்தி ஓரை அப்படின்னு இப்போ வரும். அந்த மாதிரியான டைமும் இருக்குது. அதை இன்னும் இன்னும் உன்னிப்பாக கவனிக்கணும். அதெல்லாம் யாரும் கவனிக்க முடியாது. நார்மலாக வந்து ஓரை நீங்கள் பார்த்தாலே போதும். சனி ஓரையில் வந்துட்டு கிளம்புறது ஏதோ ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு கிளம்பும்போது அதை அவாய்ட் பண்ணலாம். ரெண்டாவது சனி திசா புத்தி நடக்குது, இல்லை சனி திசா புத்தி எல்லாம் குழந்தைங்களுக்கு நடந்துச்சுன்னா கேட்பாங்க, சார் இப்போ ஒன்று தூங்கிட்டே இருக்காப்புல, ரொம்ப நேரம் தூங்குறாப்புல, இல்லாட்டி புக்கே கையில் எடுக்கிறதில்ல, டிவி பார்த்துட்டே இருக்காப்ல, இதெல்லாம் சொல்கிறாங்கன்னும் போது அந்த இடத்துல சனி திசை ஓடுன்னு சொல்லுவோம். அப்புறம் ஜாதகத்தை வாங்கி பார்த்தா சனி திசை தான் ஓடிட்டுருக்கோம், இல்லை புத்தி ஓடிட்டுருக்கோம். ரெண்டாவது, இந்த மாதிரி எது முயற்சி பண்ணாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அர்ஜென்ட்டாக போயிட்டுருக்கோம் சார், போகிறதுக்குள்ளே தடைகள் நிறைய வருது அப்படின்னா அந்த இடத்துல கேது சம்மந்தப்படும், இல்லாட்டி யமகண்ட கால வேலையில் வந்து அவங்க கிளம்பியிருப்பாங்க. ஸோ அப்படின்னும் போது நார்மலாக கேது திசா புத்தி நடக்குதுன்னா நான் அந்த கேதுவுக்கான பரிகாரங்களை செஞ்சுக்கிறதும், சனி திசா புத்தி நடக்குதுன்னா அது எப்போ செய்யணும் சார், வருஷம் ஃபுல்லாக நடந்துகிட்டே இருக்கு. இப்போ சனி திசையெல்லாம் வந்து பத்தொம்பது வருஷம் நடக்குது அப்படின்னும் போது நம்ம குறிப்பாக நான் ஒரு இடம் வாங்க போகிறேன், நான் ஒரு பொண்ணு பார்க்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன், இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ஒரு முக்கியமான விஷயங்களை செய்ய போகும்போது இதற்கான பரிகாரங்களை செஞ்சுட்டு அதை ஆரம்பிச்சோன்னா அது கொஞ்சம் தடை இல்லாமல் நிவர்த்தி நடந்துக்கும்.
என்ன பரிகாரம் சார்?
இப்போ நார்மலாக வந்து சிவபெருமானே வந்துட்டு போருக்கு போகும்போது அவருடைய தேவர்களெல்லாம் பார்த்து பார்த்து சிவபெருமானே போருக்கு வராரு, பார்த்து பார்த்து தேரை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. போகிற வழியில் அச்சு முறிஞ்சு இது பண்ணுவோம், ஏன்னா விநாயகரை கும்பிட்டு போல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி திசை நடக்கிற காலகட்டத்தில் அவர்கள் ஆரம்ப ஏதோ ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம், இடம் வாங்க போகிறோம், ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம்னு போகும் பொழுது விநாயகர் கோயிலில் போயிட்டு ஒரு கற்பூரம் பற்ற வச்சு கும்பிட்டு, இப்போ பொண்ணு பார்க்க போகிறாங்க, போயிட்டு வீட்டிலேருந்து கிளம்புந்து நேராக விநாயகர் கோயிலில் போயிட்டு கற்பூரம் பற்ற வச்சு கும்பிட்டு போகிற இடத்துல பொண்ணு வந்து செட் ஆகிடணும், முடிவாகணும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டு போகணும். பெரிய விஷயமா நான் வந்து வீடு கட்ட போகிறேன் அப்படின்னும் போது ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு, அதாவது இப்போ நாமக்கல் ஆஞ்சநேயர் இந்த மாதிரி வந்து நல்ல புகழ்பெற்ற ஒரு ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு, விநாயகர் கோயிலில் போயிட்டு பாலபிஷேகம் அரை லிட்டர் ஒரு லிட்டர் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் இந்த மாதிரி போயிட்டு பாலை வாங்கி கொடுத்து அபிஷேகம் நடக்கிறத உட்காந்து பார்த்துட்டு வந்து ஆரம்பித்தாங்கன்னா அந்த தடைகள் எதுவும் இல்லாமல் கூலாக நடந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணிக்கணும்.
நிச்சயமா சார். வீட்டுல இருந்தபடி ஏதாவது பண்ணலாமா பரிகாரம்? வெளியில போக முடியாதவங்க, ஆலயத்திற்கு போக முடியாதவங்க, இல்ல ஃபாரின்ல இருக்கிறவங்க
வீட்டிலிருந்து இப்போ செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல தண்ணி நார்மலாக வந்து ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து முடிஞ்ச வரைக்கும் இரும்பு கிளாஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். இரும்புன்றது சனி, அந்த நல்ல தண்ணி அப்படின்றது வந்து சந்திரன். இந்த சனியும் சந்திரனும் சேர்ந்த ஒரு புணர்ப்பு தோஷம் இருந்தால் கூட எல்லாத்துலேயுமே வந்து தடைகளை ஏற்படுத்தும். அப்படின்னும் போது நல்ல தண்ணியை வந்துட்டு நார்மலாக ஒரு இரும்பு கிளாஸில் ஊற்றி அதை வந்து சாக்கடைகள் கலப்பது அப்படின்னும் போது அந்த இது வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த இடத்துல வந்து புணர்ப்பு தோஷன்றது வந்து நிவர்த்தி ஆகும். அப்போ இரும்பு கிளாஸில் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு பத்து டைம் வந்து சாக்கடையில் ஊற்றிட்டு நீங்கள் போங்க, அது வந்து தடைகள் இல்லாமல் நடக்கும். ஏன்னா அந்த தடையை நம்ம இங்கே ஏற்படுத்திடுறோம்.
ஏன் குறிப்பா சாக்கடையில போடணும் சார்?
சாக்கடை என்பது சனியோட அம்சம். அப்போ அதில் வந்து நல்ல தண்ணியை நம்ம விடும் பொழுது அந்த சனி, அந்த சாக்கடை அப்படின்றது வந்து சனியோட அம்சம். அந்த சனி பகவான் வந்துட்டு அந்த தடையை வந்து நிவர்த்தி செஞ்சிருவார். இன்னும் நான் ஏதாவது இன்னும் பர்டிகுலராக சிறப்பாக செய்யணும் போது அந்த இடத்துல இருக்கிற அந்த குப்பையாளறவங்க சாக்கடை யாராவது ஊரில் அந்த ஏரியாவில் இருக்காங்க அப்படின்னும் போது அவர்களுக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுத்துட்டு போங்க. சனி பகவான் திருப்தி அடைஞ்சு தடை எதுவும் இல்லாமல் பண்ணி கொடுப்பாரு. ஒரு கை கால் அங்கீனம் கொண்டவங்க, உடல் அங்கீனம் கொண்டவங்க எல்லாம் சனியோட அம்சம்னு பேர். அழுக்கான துணி, வயோதிகன், ரொம்ப முதியவர்கள், இவர்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒன்று சார் நீங்கள் உணவு வாங்கி கொடுத்துட்டு போகும்போது உங்களுக்கான தடைகள் நிவர்த்தி ஆகும். கோயிலுக்கு தான் போகணும், பாலாபிஷேகம் தான் பண்ணணுன்ட்டு இல்லை, ஒரு லிட்டர் பாலை வாங்கி அவங்களுக்கு அந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு கொடுத்துட்டு போங்க. அந்த குழந்தைங்க வந்துட்டு பால் குடிக்கும்போது உங்களுக்கு சனியோட காரகத்துவங்கள் வந்துட்டு பாதிப்பு இல்லாமல் நடத்தி கொடுக்கும்.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை தேடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அற்புதமான ஒரு விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேர்களே, உங்கள் மனதிலும் ஏதாவது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற கேள்வி இருந்தால், அல்லது உங்க மனசுல ஜோதிட ரீதியான கேள்வி ஏதாவது இருந்தாலும் சரி, வாஸ்து ரீதியான கேள்வி, எண் கணித ரீதியான கேள்வி, இல்ல இந்த விஷயம் ஏன்பா நடக்கல அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, இல்ல இந்த விஷயம் ஏன் தான் நடந்ததோ அப்படின்னு நீங்க யோசிச்சாலும் சரிங்க, அது எல்லாத்தையும் ரொம்ப சிம்பிளா கமெண்ட்ஸ் வாயிலாக எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. கூடவே உங்களுடைய பெயர் அண்ட் எந்த ஊர்ல இருந்து நீங்க கேட்டிருக்கீங்க அதையும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக இந்த கேள்விகள் எல்லாத்தையும் நான் சார் கிட்ட கேட்கிறேன். சார் உங்களுக்கான சூப்பரான விடைகள், தெளிவான விடைகள், வாழ்வின் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தருவாரு. சார் அற்புதமான விளக்கங்களை எங்களுக்காகவே பகிர்ந்துட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
நேயர்களே, எவ்வளவு சூப்பரான விளக்கம் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். கமெண்ட்ஸ்ல கேள்வி எழுத மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.